அந்நாள்களில் ஆண்டவர் ஆகாசுக்கு மீண்டும் தம் திருவாக்கை அருளிச் சொல்லியது: உம் கடவுளாகிய ஆண்டவர் உமக்கு ஓர் அடையாளத்தை அருளுமாறு கேளும். அது கீழே பாதாளத்திலோ மேலே வானத்திலோ தோன்றுமாறு கேட்டுக்கொள்ளும் என்றார். அதற்கு ஆகாசு, நான் கேட்க மாட்டேன், ஆண்டவரை சோதிக்க மாட்டேன் என்றார். அதற்கு எசாயா, தாவீதின் குடும்பத்தாரே, நான் சொல்வதைக் கேளுங்கள். மனிதரின் பொறுமையை சோதித்து மனம் சலிப்படைய செய்தது போதாதோ? என் கடவுளின் பொறுமையைக் கூட சோதிக்கப் பார்க்கிறீர்களோ? ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஓர் அடையாளத்தை அருள்வார். இதோ கன்னி பெண் கருவுற்று ஓர் ஆண்மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு அவர் இம்மானுவேல் என்று பெயரிடுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். ஆகாசு அடையாளத்தை கேட்க மறுத்தாலும் கடவுள் தாமே ஒரு அடையாளத்தை அளிக்க முன்வருகிறார். நம் வாழ்விலும் அப்படித்தானே? நாம் தயங்கினாலும் சந்தேகப்பட்டாலும் கடவுள் நம்மை தேடி வருகிறார். அவர் நம்முடன் இருக்க விரும்புகிறார். அந்த அடையாளம் இம்மானுவேல், கடவுள் நம்மோடு என்ற பெயருடன் வெளிப்படுகிறது. இது வெறும் ஒரு பழைய ஏற்பாட்டு நிகழ்வு மட்டுமல்ல. ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதன் ஆழமான உறுதி இது. நம் தனிமையிலும் பயத்திலும் மகிழ்ச்சியிலும் அவர் நம்மோடு இருக்கிறார். இந்த நிமிடம் நம்முடன் இருக்கும் கடவுளின் பிரசன்னத்தை உணர்வோம். அவர் நம்மை வழிநடத்தவும் பலப்படுத்தவும் நம்முள் இருக்கிறார் என்பதை நம்பி அமைதியை கண்டடைவோம். நம் இதயத்தை திறந்து இம்மானுவேலே, நீர் என்னுடன் இருக்கிறீர் என்பதை நான் நம்புகிறேன் என்று சொல்வோம். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.